நம்மிடம் இருக்கும் அடுத்த கேள்வி யூகேவில் உள்ள மஹ்மூத் சாஹிப் அவர்கள் கேட்டுள்ளார்கள். இந்த கேள்வி தொடர்பான ஒரு சில கருத்துக்களை கூற வேண்டும். நம்முடைய நேயர்களின் வசதிக்காக இதை கூறுகிறேன். அஹ்மதியா ஜமாத் நிறுவியவரும் வாக்களிக்கப்பட்ட மசீஹும் ஆகிய ஹசரத் மிர்சா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு ஒரு சில தனிப்பட்ட நபர்கள் கிலாஃபத் என்பதன் அர்த்தம் என்ன, அது எதை குறிக்கிறது என்று கேள்வி எழுப்பினார்கள். அவர்களிடம் ஓர் எண்ணம் இருந்தது. அதாவது கிலாஃபத் என்பது சில நபர்களை கொண்டு அமைக்கப்பட்ட ஓர் அமைப்பான அஞ்சுமன் என்ற பெயரில் இருக்க வேண்டும். இவர்கள் முதலாவது கலிஃபத்துல் மசீஹ் அவர்களின் கையில் பையத் செய்து அஹ்மதியா ஜமாத்தில் தொடர்ந்து இருந்துள்ளனர் என்பது உண்மை. இருந்தபோதிலும் இந்த அடிப்படையில் அவர்கள் தனியாக அஞ்சுமன் என்ற பெயரில் லாகூரில் இயங்கவே விரும்பினர். இந்த கேள்வியின் பின்னணியை விளங்கிக் கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது மஹ்மூத் அஹ்மத் சாஹிப் அவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கு வருகிறேன். அவர்கள் நம் அனைவருக்கும் தனது அன்பான சலாத்தினை தெரிவித்துள்ளார்கள். மேலும் தாம் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்து வருவதாகவும் கூறியுள்ளார்கள். ஜசாக்குமுல்லா. மஹ்மூத் சாஹிப் அவர்கள் அஞ்சுமன் இஷாத்தே இஸ்லாம் என்ற அமைப்பு வெளியிட்ட, அதாவது நாம் தற்போது கூறிய ஒரு சில தனிப்பட்ட நபர்கள் வெளியிட்ட ஒரு கட்டுரையை குறிப்பிட்டார்கள். அந்த கட்டுரையில் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுதிய உயில் என்ற புத்தகத்தில் உள்ள கீழ்காணும் மேற்கோள் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் ஒரு சில வரிகளை அதிலிருந்து குறிப்பிடுகிறேன். ஆரம்பத்திலிருந்தே அல்லாஹுவின் நடைமுறை இதுதான். அவன் எதிரிகளின் இரண்டு பொய்யான மகிழ்ச்சிகளை அழித்து காட்டுவதற்காக இரண்டு வல்லமைகளை காட்டுகிறான். எனவே இப்போது இறைவன் தனது பழமையான அந்த நடைமுறையை விட்டுவிடுவது சாத்தியமில்லை. எனவே நான் உங்களுக்கு எடுத்து கூறியிருக்கின்ற விஷயங்களில் வருத்தப்படாதீர்கள். உங்கள் உள்ளம் கவலை அடைய வேண்டாம். ஏனெனில் அந்த இரண்டாவது வல்லமையை காண்பதும் உங்களுக்கு அவசியமாகும். மேலும் அது வருவது உங்களுக்கு சிறந்ததாகும். ஏனெனில் அது நிரந்தரமானதாகும். அதன் தொடர் மறுமை வரை அறுந்து விடாது. மேலும் நான் செல்லாதவரை அந்த இரண்டாவது வல்லமை வர முடியாது. ஆனால் நான் சென்றுவிட்டால் இறைவன் உங்களுக்காக அந்த இரண்டாவது வல்லமையை அனுப்புவான். இது எப்பொழுதும் உங்களுடன் இருக்கும். இறைவனின் வாக்குறுதி பராஹினே அஹ்மதியாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை ஹசரத் மிர்சா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வார்த்தையாகும். பின்னர் அந்த கட்டுரையில் வருகிறது, மிர்சா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிலாஃபத் என்ற வார்த்தையை ஒருபோதும் இதில் குறிப்பிடவில்லை. மாறாக தன்னுடைய மரணத்திற்கு பிறகு இரண்டாவது வல்லமை வெளிப்படும் என்றே குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இவர்களது கருத்துப்படி இரண்டாவது வல்லமை என்பது கிலாஃபத்தை குறிக்காது. ஒரு சில நபர்களை குழுவாக வைத்து அஞ்சுமன் என்ற பெயரில் லாகூரில் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பையே குறிக்கும். இரண்டாவது வல்லமை என்பது எதை குறிக்கிறது? அது எவ்வாறு கிலாஃபத்தை குறிக்கிறது? ஏன் அஞ்சுமனை குறிக்கவில்லை என்று தயவு கூர்ந்து விளக்கம் தாருங்கள். ஜஹாங்கீர் சாஹிப், இந்த கேள்வியை நான் உங்களிடம் கேட்கிறேன். ஏனென்றால் இந்த கேள்வி அமெரிக்காவிலிருந்து வரவில்லை. அவ்வாறு வந்திருப்பின் நான் மற்றும் ஒரு சகோதரரிடம் கேட்டிருப்பேன்.
முதலாவதாக நாம் இந்த தவறான கருத்திலிருந்து வெளிவர வேண்டும். இது மிகவும் சுலபம். ஏனென்றால் இவை மிக தெளிவான முறையில் உள்ளன. அஞ்சுமன் என்பது ஒரு நிர்வாக கமிட்டி தான். அது ஹசரத் மசீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது காலத்தில் அவர்களே ஏற்படுத்திய ஒரு கமிட்டியாகும். நீங்கள் படித்த இந்த மேற்கோளில் அவர்கள் தெளிவாக கூறியுள்ளார்கள், நான் செல்லாதவரை, அதாவது மரணிக்காதவரை இரண்டாவது வல்லமை வர முடியாது. அவர்கள் கூறினார்கள், நான் சென்றுவிடும் பொழுது அல்லாஹ் அதை அனுப்புவான். ஆகையால் அது ஒருபோதும் அஞ்சுமன் கிடையாது. இந்த மேற்கோளின் அடிப்படையில் அவர்கள் குறிப்பிட்டது அஞ்சுமன் இல்லை என்பது முடிவாகிவிட்டது. எனவே இரண்டாவது வல்லமை என்பது வேறு ஏதாவது ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். மிகவும் அதிர்ஷ்டவசமாக நாம் அதே புத்தகத்தில் நீங்கள் வாசித்த மேற்கோளின் சில வரிகளுக்கு முன்பாக ஹசரத் மசீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை பற்றி தான் கூறியுள்ளார்கள். அவர்கள் கூறினார்கள், ஒரு தூதர் இறந்துவிடும் பொழுது என்ன நடக்கிறது? எதிரிகள் இரண்டு காரணங்களால் மகிழ்ச்சி அடைகின்றனர். முதலாவதாக அவர்களது முக்கிய எதிரி, அதாவது எதிரிகளுடைய முக்கிய எதிரி நபி இவ்வுலகை விட்டும் போய்விட்டார், இறைவனால் அனுப்பப்பட்ட அந்த நபி இங்கு இருக்க மாட்டார் என்று மகிழ்ச்சி அடைகின்றனர். இரண்டாவது, அன்னாரது கொள்கை ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது, அவர் இங்கு இல்லாத நிலையில் அவரது நல்ல செயல்பாடுகளை, அதாவது எதிரிகளை பொறுத்தவரையில் கெட்ட செயல்பாடுகளை இங்கு தொடர இனிமேல் யார் இருக்கிறார்கள் என்று மகிழ்கின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேலே கூறப்பட்ட இந்த இரண்டு விதமான மகிழ்ச்சிகளையும் மரணிக்கச் செய்வதற்காக அல்லாஹ் இரண்டாவது வல்லமையை அனுப்புகிறான். ஒரே அடியாக இவற்றை மரணிக்கச் செய்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பியதன் மூலம் நிகழ்ந்தது போலவே நிகழும். ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த போது அவர்களது எதிரிகள் மிகவும் மகிழ்ச்சி ஆரவாரத்தில் இருந்தனர். இந்த தூதர் இவ்வுலகை விட்டு போய்விட்டார், அவரது கொள்கையும் இஸ்லாமிய மார்க்கமும் மறைந்து போகும் என்றும் எண்ணினர். அப்போதுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அது இரண்டாவது வல்லமையாக இருந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்தார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். நுபுவத்திற்கு பிறகு என்ன வந்ததென்றால் ஹிலாஃபத் வந்தது. சற்று நேரத்திற்கு முன்பு ஹனீப் சாஹிப் அவர்கள் ஒரு ஹதீஸை குறிப்பிட்டார்கள். ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறுதான் கூறினார்கள். அதாவது அல் ஹிலாஃபத்து அலா மின் ஹாஜின் நுபுவா, ஹிலாஃபத்தின் நடைமுறைகள் நுபுவத்தின் நடைமுறைகளின் அடிப்படையில் அமைந்திருக்கும். ஒரு தூதருக்கு பிறகு அந்த தூதரை தொடர்ந்து அவரை பின்பற்றி வரக்கூடிய ஹலீஃபா அந்த தூதர் அல்லது நபி செய்த அதே நற்பணிகளை தொடர்ந்து அமல்படுத்துவார். ஆகையால் இரண்டாவது வல்லமை என்பது ஹிலாஃபத்தை தான் குறிக்கிறது, அதை தவிர வேற எதுவும் இல்லை. ஒரு விஷயம் உறுதியானதாகும், ஹிலாஃபத் என்பது ஒரு கமிட்டியையோ அல்லது அஞ்சுமனையோ ஒருபோதும் குறிக்காது. ஏனென்றால் அது ஹசரத் மசீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது மரணத்திற்கு முன்பாகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாகும்.
ஹஸ்ரத் சாஹிப், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சற்று விரைவாக நடைமுறைக்கு உட்படுத்தி பேசுவோம். மார்க்கத்தை ஒருபுறம் வைத்து விடுவோம். பொதுவாக ஒரு கமிட்டியில் எடுக்கப்பட்ட முடிவு ஒரு தீர்க்கமான முடிவாக ஒருபோதும் இருக்காது. ஏனென்றால் அதில் தலைவர் யார் என்பதில் ஒருபோதும் தெளிவு இருப்பதில்லை. வியாபாரம், சுயதொழில் அல்லது நாம் அடிக்கடி பார்க்கிறோம், வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கும் முன்னணி நிறுவனங்களில் கூட ஒரே தலைவர் இருந்து கொண்டு வழிநடத்தும் போதுதான் அது சிறப்பாக இருக்கிறது. ஆகையால் இது ஒரு சில தனிப்பட்ட நபர்களை கொண்ட குழு அல்லது கமிட்டியை குறிக்கிறது என்று சொல்வது அடிப்படையற்றதாக இருக்கிறது.
மிகச்சரியாக கூறினீர்கள். உலக நாடுகளில் ஒரு அரசு கூட கமிட்டியை கொண்டு ஆட்சி புரியவில்லை. ஏனென்றால் பேச்சுவார்த்தையின் போது கூட நிறைய உட்பூசல்கள், பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு ஜோக் இருக்கிறது, அதாவது ஒரு நிகழ்ச்சியை கொன்றுவிட வேண்டும் என்றால் அதை கமிட்டியிடம் கொடுத்துவிட வேண்டும். ஹிலாஃபத்தும் அவ்வாறுதான். ஹிலாஃபத்தை கொன்றுவிட வேண்டும் என்றால் கமிட்டியிடம் கொடுத்துவிட வேண்டும். இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் முஸ்லிம்கள் இடையே உள்ள பிரிவினரால் ஹிலாஃபத்துக்கு தாக்குதல் நேர்ந்த போது அது மிகப்பெரிய விஷயமாகும். அந்த பகுதிக்கு நான் இப்பொழுது செல்லவில்லை. முதல் கலீஃபா அவர்களின் காலத்தில் முஸ்லிம்களில் ஒரு பிரிவினர் இருந்தனர். அவர்கள் ஹிலாஃபத்தை தூக்கி எறிய நினைத்தனர். அவர்கள் தங்களுடைய முயற்சியில் முன்னேற்றம் அடைந்து மூன்றாவது கலீஃபாவாகிய ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்று விடுவதற்காக அவரது வீட்டிற்குள் நுழைந்தனர். அவர்கள் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உயிரை பறிப்பதற்காக வாளை உருவிய நிலையில் முற்றத்தில் ஆயத்தமாக இருந்தனர். அப்போது அன்னார் அவர்களை மிகவும் கடுமையாக எச்சரித்தார்கள். அவர்கள் கூறினார்கள், நீங்கள் என்னுடைய வாழ்வை முடித்து விடுவதில் வெற்றியடைந்து விட்டால் நீங்கள் ஒருபோதும் ஒற்றுமையாக இருக்க மாட்டீர்கள். உங்களில் ஒருபோதும் ஒன்று கூடி தொழ முடியாது. இஸ்லாத்தின் பொதுவான எதிரிகளை உங்களால் ஒருபோதும் எதிர்கொள்ள முடியாது. நாம் அந்த நாளில் இருந்து பார்த்து வருகிறோம். அன்னாரது வார்த்தை ஒவ்வொருவருக்கும் இன்று வரை தெளிவாக புரிந்து வருகிறது. ஒரே தலைமை இல்லாத காரணத்தால் மக்களிடையே ஒற்றுமை இல்லை. தொழக்கூடிய முறையில் ஒற்றுமை இல்லை. ஒரே இமாமை பின்பற்றி தொழுவதில்லை. இப்போது கூட மக்காவில் பாருங்கள், அல்லாஹ்வுடைய அந்த இல்லத்தில் தனித்தனி பிரிவுகளாக தொழுவதை நாம் காண்கிறோம். ஏனென்றால் ஒரு பிரிவினருக்கு மற்ற பிரிவினரின் இமாம்களின் பின்னால் இருந்து தொழ விருப்பமில்லை. ஒற்றுமை முற்றிலுமாக சென்று விட்டது. ஆகையால் தான் இஸ்லாமிய பிரிவுகள் கமிட்டிகள் அமைப்பதும் பாலஸ்தீனத்தின் முழு பிரச்சனைக்கும் தீர்வு காண்போம் என்று கூறுவதெல்லாம் முற்றிலும் தோல்வியடைகிறது. நாம் எவ்வளவு நாட்கள் தான் இதை பார்த்து கொண்டிருக்க முடியும் என்று எதிரிகள் களமிறங்குகின்றனர். இதற்கு காரணம் ஹிலாஃபத் ஒரே தலைமை இல்லாமல் இருப்பதுதான். நடைமுறையில் பார்க்கும் பொழுது கமிட்டி அல்லது குழு ஏற்படுத்துவது என்பது ஒருபோதும் இதற்கு உதவாது. மாறாக ஒரு தனித்த நபரின் தலைமை கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
மஹ்மூத் சாஹிப், இந்த கேள்வி கேட்டதற்கு மிக தெளிவாக பதில் கூறினீர்கள். அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் உலக அளவில் பார்க்கும்போது அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் என்று சொன்னாலே உலகில் நீங்கள் எங்கு இருந்தாலும் அது ஓர் அமைப்பை தான் குறிக்கும். அந்த ஜமாத்தை பற்றி நீங்கள் கேள்விப்படுகிறீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரே தலைமையின் கீழ், கலீஃபாவின் கீழ் வெற்றிகரமாக செயல்படுகின்றதை பார்க்கின்றீர்கள். இது எல்லாமே அஹ்மதியா ஜமாத்தை தான் குறிக்கின்றது.
ஹிலாஃபத் என்ற அமைப்பு அல்லாஹ் ஒருவன் என்பதை, ஏகத்துவத்தை பறைசாற்றுகிறது. இது இஸ்லாத்தின் அடிப்படை தத்துவமாக, கோட்பாடாக இருந்து வருகிறது. நீங்கள் கூறியது போல இறையருளால் கடந்த 102 ஆண்டுகால ஹிலாஃபத்தின் கீழ் உலகெங்கும் உள்ள அகமதிகள் அனைவருக்கும் ஹலீஃபா ஒருவராகவே இருந்து வருகிறார்கள். முழு உலகிற்கும் ஒரே தலைவர். நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அவர்களே தீர்மானிக்கின்றார்கள். இத்தகைய ஓர் அழகையும் அருளையும் கொண்டு நாம் இன்று ஹிலாஃபத்தின் மூலமாக பலனடைந்து வருகிறோம்.
நான் MTAவின் அருளையும் சற்று ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். எதிரிகள் கலிஃபத்துல் மசீஹ் ஹாமிஸ் அவர்களின் தேர்தலை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதே வேளையில் நான்காவது கலிஃபத்துல் மசீஹ் அவர்கள் MTAவில் சில கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது எதிரிகள், இந்த ஒரு தலைவரை சமாளிப்பதில் எங்களுக்கு சிரமமாக இருக்கிறது, எங்களால் அவரை வெற்றி கொள்ள முடியவில்லை என்று கூறினார்கள். MTAவின் அருளும் ஒரு பங்காக இருக்கிறது என்பதை குறிப்பிடுவதற்காக நான் இதை சொன்னேன். எப்படி இருந்த போதிலும் மஹ்மூத் சாஹிப், நான் உங்களுக்கும் லாகூர் பிரிவினருடன் தம்மை இணைத்து கொண்ட அந்த சகோதரர்களுக்கும் கூறிக்கொள்கிறேன், நீங்கள் திருக்குரானை தவிர வேறு எதன் பக்கமும் போகக்கூடாது என்பது தெளிவாகும். கிலாஃபத் என்றால் என்னவென்பதை அது மிக தெளிவாக கூறியிருக்கிறது. நாம் வெளிப்படையாக கூறுவதென்றால் திருக்குரான் கூறுவதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்துடைய வாதமும் செய்யக்கூடாது என்பதை லாகூர் பிரிவில் உள்ள நண்பர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன். ஜஹாங்கீர் சாஹிப் மிக அழகிய முறையில் விளக்கியது போல் அல் வசியத்தின் அந்த மேற்கோள்களை கூட நாம் தனித்து பிரித்து பொருள் கொள்ளக்கூடாது. மாறாக புத்தகத்தை முழுமையாக படித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கு வந்துள்ள விருந்தினர்களுக்கும் இந்த கேள்வியை எழுப்பியுள்ள சகோதரர்களுக்கும் நாம் உரிய பதிலை அளித்தோம் என்று நம்புகிறோம். ஜசாக்கல்லா.